ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா குடமிளகாய் உருளைக்கிழங்கு கிரேவி தான் பண்ண போகிறோம். இந்த கிரேவியை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. கிரேவி பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் சூடானதும் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு குடமிளகாவை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் எண்ணெயில் வதங்கினதுக்கப்புறமா இதை எடுத்து தனியாக மாற்றி வச்சிடலாம். இப்போ இதே எண்ணெயில் ஒரு உருளைக்கிழங்கை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு எண்ணெயிலே நல்லா வதக்கிடலாம். ரெண்டு நிமிஷம் உருளைக்கிழங்கு நல்லா வெந்ததும் உருளைக்கிழங்கையும் தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே எண்ணெயில் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கிடலாம். இப்போ வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில் எல்லாம் சேர்த்து இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ரெண்டு தக்காளியை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ தக்காளி விழுதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிடலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷமாக நல்லா வெந்துருச்சு. இப்போ கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட நம்ம ஏற்கனவே வதக்கி வச்ச வெங்காயம், உருளைக்கிழங்கு, குடமிளகாய் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
இப்போ மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷமாக நல்லா வெந்து ரொம்ப டேஸ்டியான குடமிளகாய் உருளைக்கிழங்கு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ கலந்து விட்டுடலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்து கலந்துட்டு இறக்கிட வேண்டியதான். இந்த கிரேவியை சப்பாத்தியோட சைடிஷாக வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.